வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா ரெண்டு கப் கோதுமை மாவு வச்சு ஈஸியான அல்வா எப்படி செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
அல்வா செய்ய ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிடுங்க. ஒன்று, ரெண்டு கப்பு கோதுமை மாவு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு இப்படி அமுக்கி வச்சுக்கிடுங்க. இதில் நம்ம ஒரு கப் மாவுக்கு மூணு கப்பு தண்ணி. நான் ரெண்டு கப்பு மாவு சேர்த்துருக்கேன், அதனால ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுங்க. கரெக்டாக அளவுப்படி நான் சொன்ன அளவுப்படி செய்யுங்க. அல்வா சூப்பராக மூடி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருவோம். ரெண்டு மணி நேரம் மூடி வச்சுருந்தோம். பாருங்கள், மாவு நல்லாவே ஊறி இருக்குது. இதை அப்படி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவை நல்லா கரைச்சாச்சு. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிடுங்க. இதில் நம்ம அரைச்சிக்கிடலாம். இவ்வளோ இது நம்மளுக்கு வேஸ்ட்டு கிடச்சிருக்கு. இதை நம்ம அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா புழிஞ்சாச்சு. இதை அப்படி வச்சிடலாம். கோதுமை பாலை எடுத்து வச்சாச்சு. கெட்டியான பாத்திரத்தை வச்சுக்கிடுங்க. அல்வா கிண்டுறதுக்கு அதான் கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்தாச்சு. இதை எடுத்துக்கிடுங்க. இதிலே நம்ம ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிடுங்க. இது கேரமல் ஆகணும், தண்ணி ஊற்றாதீங்க. அப்படி கலந்துக்கிட்டே இருக்கலாம். கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தேன் கலரில் வரணும். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம கோதுமை பால் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிடுங்க. நல்லா கலந்துக்கிடுங்க. இதில் நம்ம ஒரு கப்பு சர்க்கரை வந்து கேரமல் பண்ணோம். இனி மூணு கப்பு போடணும். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு. ஒன்று, ரெண்டு, மூணு கப்பு சர்க்கரை போட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. ஸ்லோவாக வச்சு கிளறியாச்சு. கெட்டி கொஞ்சம் கெட்டி பதம் வந்துட்டு பாருங்கள். இந்த சமயத்தில் நெய் ஊற்றிக்கிடுங்க. சுற்றி நல்லா கலந்துக்கிடலாம். இன்னும் ரெண்டு ஸ்பூன் சுற்றி நெய் போட்டுக்கிடுங்க. நம்ம அல்வா ஒட்டாத அளவுக்கு நெய் ஊற்றி ஊற்றி கிண்டணும். இந்த பாத்திரத்துலேருந்து அப்படி திரண்டு வரணும். அப்போ தான் அந்த அல்வா ரெடி ஆகும். அல்வாவை கொட்டுறதுக்கு இந்த மாதிரி ட்ரே எடுத்து வச்சுக்கிடுங்க. அதில் நெய் பூசி கொஞ்சம் எள் தூவி வச்சுக்கிடுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அல்வா ரெடி ஆயிடுச்சு. இறக்கும்போது அப்படியே வறுத்து வச்ச முந்திரி பருப்பு அப்புறம் ஏலக்காய் பொடி போட்டு கலந்து எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற ஒன்றரை ஸ்பூன் நெய். மொத்தம் இரநூறு நெய் தேவைப்படுது. ஒரு கிலோ அல்வா வரும்.
நல்லா கலந்து விடுங்க. அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இப்படி திரண்டு வருது. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் பூசின தட்டில் போட்டு வச்சிடலாம். ஆறிட்டு செட் ஆயிடுச்சு. இதை அப்படியே கமுத்திடலாம். பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்கு பாருங்கள். அல்வா சூப்பராக இருக்குது. அல்வா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஒரு பீஸ் கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். திருநெல்வேலி அல்வா நம்ம கோதுமை மாவு வச்சு ஈஸியாக டக்குன்னு செஞ்சாச்சு. இது டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எங்கள் பேத்திக்காக பிறந்த நாள், அதனால் அவளுக்காக இன்றைக்கி ஸ்வீட் செய்யலான்ட்டு கோதுமை மாவு வச்சு டக்குன்னு அல்வா செஞ்சு கொடுத்தாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷ நாள்னால் இந்த மாதிரி அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான வேலை தான், ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை. மாவு கோதுமை மாவும் சர்க்கரை இருந்தால் போதும், டக்குன்னு அல்வா ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.